உலக பிரசித்தி பெற்ற அன்னையாக அந்த ஆலயம் சிறியதாக அமைக்கப்பட்டிருந்திருக்கிறது. அக்காலகட்டத்தில் நாகையில் உள்ள பண்ணையார் இல்லத்திற்கு பால் கொண்டு செல்வதற்காக சிறுவன் ஒருவன் தினந்தோறும் அந்த பணியை செய்து வந்தாரா. தினந்தோறும் நடந்து வரும்போதெல்லாம் ஒரு குளக்கரையில் சிறிது நேரம் தங்கி இளைப்பாறி செல்வது அந்த சிறுவனின் வழக்கமாம். ஒரு நாள் அந்த சிறுவன் அண்ணா பிள்ளை வீதி குளக்கரையில் இளைப்பாறி கொண்டிருந்த போது வானத்து நிலவு வையகத்துக்கு வந்தது போன்று இந்த உலகத்தின் தாய் போன்று ஒரு உருவம் சூரியனை போன்ற சுடர் வடிவுடன் அந்த சிறுவனின் கண் எதிரே தோன்றினாளாம். அந்த காட்சியை பார்த்து தன்னை மறந்திருந்த நிலையில் அன்னையை பார்த்து வணங்கி கொண்டாராம் அந்த சிறுவன். அப்போது அந்த தாய் அந்த சிறுவனிடம், எனது குழந்தை பருகிட கொஞ்சம் பால் தருவாயா என வினவ அன்னைக்கு மறுமொழி தெரிவிக்காமல் ஒரு குவளையில் பால் எடுத்து கொடுத்தாராம். அந்த பாலை அன்னை தன் குழந்தைக்கு புகட்ட பால் அறிந்து சிரித்த அந்த பாலகனின் எழில் வடிவையும் கண்டு மகிழ்ந்து போன சிறுவன் பண்ணையாரிடம் வந்தபோது, பாலின் அளவு இன்று குறைந்திருக்கும் பண்ணையாரே, என்னை மன்னிக்க வேண்டும், ஒரு தாய்க்கு அவரது குழந்தைக்கு பாலை கொடுத்து விட்டேன் என கூறிக்கொண்டே அந்த பால் குடத்தை திறந்த போது ஆச்சரியம், குறைந்திருக்க வேண்டிய பாலின் அளவு மிகுந்திருந்ததாம். மேலும் குடத்திலிருந்து பொங்கி வழிந்தோடியதாம். ஆச்சரியமடைந்த அந்த பண்ணையார் அப்போ வந்த அன்னை யார் என வியப்படைந்து உலக இரட்சகனுடன் விண்ணக பேரரசிதான் வந்திருக்கிறார் என ஊரெல்லாம் சொன்னாராம். மக்களோடு வேளாங்கண்ணி குளக்கரைக்கு அனைவரும் வந்தார்களாம். அப்போது சிறுவன் தமக்கு அருளிய அருள் காட்சிகள் அனைத்தையும் உலகுக்கு உரைக்க அன்னை மற்றும் ஒரு முறை மட்டும் தமக்கு காட்சியளிக்க வேண்டும் என பணிந்து மன்றாட கருணையே வடிவான புனித அன்னை கள்ளம் கபடம் இல்லாத அந்த சிறுவனின் கோரிக்கையை ஏற்று காட்சி தந்தாராம். அங்கிருந்த அனைவரும் தரையில் பணிந்து அன்னையை வேண்டிக் கொண்டார்களாம். அப்படி அன்னையே காட்சியளித்த புனித பேர